Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி செம்பருத்தி பூ ஜூஸ். உடல் சூடு காரணமாக சிலருக்கு வாயில் புண்ணு, வயிற்றில் புண்ணு உண்டாகும். அவங்கெல்லாம் தினமுமே ஒரு 4-5 செம்பருத்தி இதழ்களை மென்று சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரமாகவே புண்ணு ஆறும். நம்ம ஜூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சிங்கிள் பெட்டல் இருக்கிற செம்பருத்தி பூவாக எடுத்துக்கணும். சோப் கலர் பூவாக எடுத்துக்கோங்க. பெட்டலை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். காம்பு ரிமூவ் பண்ணிடுங்க. அது மாதிரி நமக்கு போலனும் தேவைப்படாது, அதையும் ரிமூவ் பண்ணிடலாம். பெட்டல்ஸாக தனியாக எடுத்துக்கலாம். செம்பருத்தி பூ குளிர்ச்சி பொருந்தியது. இதய நோய் அணுகாமல் தடுக்கும் அற்புதமான டானிக்காக இருக்குது. பூவில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிக அளவில் இருக்குது. பித்தத்தை குறைக்குது, உடல் சூட்டையும் குறைக்குது. ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை செம்பருத்தி பூக்கு இருக்குது. ரத்தத்தில் உள்ள கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை இந்த செம்பருத்தி பூக்கு இருக்குது. முடி உதிர்தல் பிரச்சனைக்கும் பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்தில் ஏற்படும் வலி போன்ற பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. உயர் இரத்த அழுத்தம் மற்றும் பித்தம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு செம்பருத்தி பூ ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. இப்போ பெட்டல்ஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். ஒரு பேனில் 300 ml தண்ணி எடுத்துக்கிங்க. தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிவப்பு கலர் செம்பருத்தி இதழ்களை மட்டும் அந்த தண்ணியில் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா சலச்சலன்னு கொதிக்க ஆரம்பிக்கும் போது தண்ணியோட கலர் லேசாக சேஞ்ச் ஆகும். லைட் பிங்க் கலராக மாறும். நம்ம போட்ட அந்த பெட்டல்ஸ் ஃபேட் ஆயிரும், அதோட கலர்லாம் மாறிடும். சலச்சலன்னு கொதித்த பிறகு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம அந்த பெட்டல்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஜூஸை மட்டும் தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ இதில் சுக்கு பவுடர் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு சுவைக்கு சுகர் பவுடர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேன் டேஸ்ட் பிடிக்கணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் லைம் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. லைம் ஜூஸ் புளியறதுக்கு முன்னால் லைட் பிங்க் கலரில் இருந்தது. லைம் ஜூஸ் புழிஞ்ச உடனே நல்லா ஒரு ரெட் கலராக மாறிடுச்சு. இந்த ஜூஸ்க்கு நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்தனால ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.